நல்லா இருக்கும் பாய், நல்லா இருக்கும்.
என்ன முபாரக் பீர் காக்கா, பீர் காக்கா பெரிய தியாகி, நிறைய செஞ்சிருக்காரு.
வாங்க.
மௌனமா செய்வார்.
ஆமா சரிங்க.
உட்கார
நான் அடுத்து
வாங்க வாங்க இருங்க பாய்.
சார், இப்படி உட்காரு.
சுபேர் காக்கா மகன் வந்தாச்சு. சுபேர் காக்கா மகன்.
ஆமா
வலைக்கும் சலாம், வாங்க. கரெக்ட்.
பாய், வணக்கம். மிகுந்த மகிழ்ச்சி நீங்க எங்க ஹோமுக்கு வந்தது. உண்மையிலே இறைவன் உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பையும் கொடுத்து சேவை மனப்பான்மையும் கொடுத்து அந்த சேவையில எங்க ஹோமுக்கு வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு 143 பேர் இருக்கிறாங்க. இந்த மக்கள் மத்தியில வந்து அந்த மக்களுக்கு ஒரு சேவை செய்யறதுக்கு வாய்ப்பை கொடுத்து அந்த வாய்ப்பை நாங்க பயன்படுத்திக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சான்ஸ் தந்தீங்க. மிக்க நன்றி பாய்.
வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
இது இந்த மாதிரி ஒரு சேவை வந்து, அதாவது ஒரு மனிதாபிமான அடிப்படையில பண்ணக்கூடிய சேவை. என்ன
சரி,
இப்ப கிட்டத்தட்ட ஒரு 140 150 பேரை வச்சு நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு நீங்க உங்களை அர்ப்பணிக்கிறது ஒரு பெரிய விஷயம். என்ன இது நீங்க அர்ப்பணிக்கிறீங்கன்னு சொல்றதை விட இறைவன் வந்து உங்களை இந்த வேலையை செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க, வாய்ப்பு தந்திருக்காங்கிறது தான்.
நன்றி நன்றி பாய், நன்றி. இறைவன் வாய்ப்பு கொடுத்தார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்படி எனக்கு இறைவன் வந்து ஒரு வாய்ப்பை தந்தானோ அதை நான் எப்படி பயன்படுத்துறேனோ அதே மாதிரி நீங்களும் இதை நல்ல மாதிரி பயன்படுத்துவீங்கிற நம்பிக்கை இருக்குது. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் நினைப்பாங்க சாதாரண விஷயம். ஏன்னா ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி, ஏன்னா இங்கே இருக்கிறவங்கள வந்து ஒரு நோயின்றாலும் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறது எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா இதை வந்து ஒரு செய்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு தனிப்பட்ட நபரால் முடியவே முடியாது. அதனால இதுக்கு உங்களுக்கு எத்தனையோ நபர்கள் உதவி பண்ணலாம். அவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக அதை ஒரு நல்ல ஒரு அருளை கொடுப்பாங்க. ஏன்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நானும் பார்க்குறேன், பார்த்துட்டு நான் எதையுமே நான் வெளிப்படுத்தி பேச மாட்டேன். என் மனசுக்குள்ள ஒன்று ஆனால் இறைவன் தோண வைப்பான், அதை நிச்சயம் நான் அதை நடைமுறை கொண்டுட்டு வருவேன். என்ன நீங்கள் இன்னும் மேல் மேலும் சிறப்பாக இதை நடத்துறதுக்கு மனமாற வாழ்த்துக்கிறேன்.
Thank you, thank you bye, thank you, thank you. நடக்கக்கூடிய மட்டும் மக்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. படுக்கையில இருக்கிறவங்க எல்லாம் இங்க வர முடியாது.
முடியாது இல்லை.
அந்த இங்க வா, ஒரு 3 பேருக்கு வா.
ஒரு 4 நாளைக்கு முன்னாலே இதே இடத்துல அந்த செருப்பை வந்து அவங்களுக்கு கொடுத்தோம் இல்லையா, அந்த மருத்துவ குணம் வாய்ந்த செருப்புகளை கொடுக்கும்போது இந்த ஹால்ல ஃபேன் வசதி இல்லை, ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ஏன்னா வேத்து ஊத்துதுன்னு சொல்லியிருந்தேன்.
எழும்பு லேடி, இங்க வா, இங்க வா, இங்க வாடியா, இங்க வா. சாப்பாடு வந்து அங்க கொண்டு போயிருங்க. அப்படி
அந்த வீடியோ போட்டு வெறும் 2 மணி நேரத்துல
அவன் அங்க நிக்கிற ஜீவராணி இங்க கூப்பிடு.
அவ இப்ப உட்காந்து பேசிட்டு சாப்பாடு வருதாங்க கொண்டு போய் இறக்க சொல்லு.
அந்த 2 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர், நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து 12 ஃபேனுக்குள்ள செலவை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பணம் அனுப்பிட்டு வந்தாங்க.
அவள இங்க ஏதாவது ஒரு அவசரத்துக்கு கேட்கறதுக்கு எடுக்கிற போல அங்க போய் எடுக்கிட்டா என்ன செய்ய முடியும்? இப்ப இறக்கி விட்டு வந்துருங்கப்பா.
Kayalpatnam த்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க சொன்னாங்க, இன்னும் நான் வந்து 12 ஃபேனுக்கு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னா. இல்லம்மா 12 ஃபேன் ஏற்கனவே வந்துருச்சு அப்படின்னு. உடனே சரி அப்ப 3 ஃபேன் வந்து அவங்க கொடுக்குறேன்னாங்க. யாரு? நம்ம அந்த செருப்பு டொனேட் பண்ண குட்வில்.
என்னம்மா?
ஸோ அந்த 12ங்கும் போது 9 ஃபேன் நான் தர்றேன்னாங்க.
ஆமா ஆமா, ஒண்ணுதானே இருக்கு, ரெண்டு இருக்கு.
இப்ப அவங்களுடைய 9 Kayalpatnam த்தில் இருக்கக்கூடிய ஒரு செல்போன் கடை நடத்தக்கூடிய ஒரு நண்பர், அவர் வந்து என்ன சொன்னாரு, ஒரு ஃபேன் நான் தர்றேன் அப்படின்னாரு.
அப்ப அவங்களுக்கு ஒண்ணு போட்டுருவோம், அவங்களுக்கு சரி. தம்பி சித்திக் பாய் இருக்கும்ல?
அப்ப 9 1 10 ஆயிடுச்சு.
ஆமா, அவங்களே போட சொல்லு.
இந்த மனிதருடைய 12 12 10 22 ஃபேன் வந்துச்சு.
இல்ல உங்களுக்கு போட சொல்றது இங்கோட்டா
இதுக்கிடையில என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் அவர் வந்து சொன்னாரு, நம்ம தகப்பனாருடைய பேர்ல, அவர் தகப்பனார் தவறிட்டாங்க, அவங்க பேர்ல ஒரு 3 ஃபேன் கொடுத்துரு தம்பி, நான் காசு அனுப்புறேன்னா அவங்களும் காசு அனுப்பிட்டாங்க.
யாரு இருக்கு தான் நிக்கிறோம்.
ஸோ மொத்தத்துல டோட்டல் 25 ஃபேன் இப்ப நம்ம கையில இருக்கு.
இந்த கொடுங்க,
அது இல்லாம 3 ஃபேன் வந்து குட்வில்ல இருந்து வரும்.
எடு.
ஸோ இந்த 25 ஃபேனுக்குள்ள எல்லா தொகையும் நம்ம வந்து முபாரக் ஸ்டோர் நம்ம பீர்காக்கா இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. பீர்காக்கா தான் பொறுப்பா வந்து அந்த விஷயங்களை நடத்தி தருவாங்க. இந்த ஃபேனை கூட அவங்கள்ட்ட தான் ஒப்படைச்சோம். என்ன கம்பெனி நல்ல கம்பெனி, எது லாங் லாஸ்டிங்கா ஓடும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒரு கம்பெனியை சொன்னாரு. அந்த கம்பெனி வந்தாச்சு. உடனே 2 நாள்ல ஆர்டர் போட்டு ஃபேன்களை இறக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு நற்செயலை வந்து நம்ம யாரையாவது முன் வச்சுதான் செய்யணும்னு ஒவ்வொரு தடவையும் செஞ்சுட்டு இருப்போம்.
இல்லையோ
அந்த அடிப்படையில பொருத்தமான ஒரு நபரை தேடிட்டு இருந்தேன். அதுல வந்து எப்படின்னா, ஒரு கல்லுல 2 மாங்கான்னு சொல்லுவாங்க. சுயநலமும் இருக்கு, பொதுநலமும் இருக்கு. பொதுநலம்ங்கிறது இந்த மக்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கணும். அதுல ஒரு சுயநலம் என்ன அப்படின்னா சீக்கிரமா கிடைக்கும்.
இங்க பொம்பளை இங்க வா, இங்க வா,
அப்ப அதுக்கு என்ன வழின்னு பார்த்தா, நம்ம காயல்பட்டத்துடைய நகர்மன்ற தலைவர் முத்து முகமது ஆலிம் அவங்கள நேத்து வந்து கான்டாக்ட் பண்ணேன்.
இங்க வாங்கம்மா, இங்க வாங்க, இங்க வா.
இந்த மாதிரி எப்ப என்னுடைய கிளாஸ்மேட், என்னோட படிச்சவங்க, கூட படிச்சவங்க.
பாலாஜி இங்க வா. ஏ கணேசமூர்த்தி நீ ஆசத்து இங்க வா, இங்க வா, இங்க வந்து பாரு, இங்க வா, இங்க வாடியா,
சோ நான் என்ன பண்ணேன், மச்சான் இந்த மாதிரி இருக்குது, நீங்க தாராளமா வர்றேன், அதுக்கு என்ன ஃபேனை தானே கொடுக்கணும், நான் கொடுக்குறேன். இப்ப அவரை கூப்பிட்டு வந்தது நோக்கம் இது மட்டும் இல்ல, ஃபேனை கொடுத்துட்டு போறது மட்டும் இல்ல, இந்த ஹோமுக்கு அரசு தரப்புல அவருடைய காலத்துல அவர் சேர்மனா இருக்கக்கூடிய இந்த காலத்துல, ஏன்னு சொன்னா இன்னைக்கு அமைச்சர், நம்முடைய தொகுதி அமைச்சரா இருக்கட்டும், நம்முடைய தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராகட்டும், அது மட்டும் இல்ல தூத்துக்குடி மாவட்டத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன் அக்காவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து இவருக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு.
இங்க வந்து பாரு. சரி உட்காரு, போ, முன்னால் போ. ஏமா ஏமா ஏமா, இங்க வா, இங்க வா, இங்க வா, அங்க போ. ஹலோ ஏமா, இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேம்மா, பிறகு அடிக்குமா? உள்ள போ.
சோ இவர் வந்து இவருடைய கண் பார்வை இங்க விழுந்ததுன்னா அவங்களுடைய மொத்த பார்வை இங்க விழும். சோ இந்த ஹோமுக்கு இன்னும் அரசு தரப்புல நிறைய வசதிகள் வரணும், நிறைய கட்டடங்கள் கட்டணும்.
இல்லையா இருக்கா? இங்க வா, இங்க முன்னால வா,
இதை வந்து மேம்படுத்தி இல்லாதவருக்கு எளியோருக்கு இல்லை என்ற சொல் இல்லாமல் ஆகுவதற்கு இது ஒரு வழிவகுக்குங்கிற ஒரு நல்ல காரியத்துக்கு தான் இன்னைக்கு அவங்கள இதை வந்து தலைமை தாங்கிறதுக்கு கூட்டு வந்திருக்கோம்.
இங்க வர சொல்லு, இங்க வர சொல்லு. இங்க வா, முதல்ல உட்காருமா, இங்க வா, முன்னால போய் உட்கார சொல்லு.
சோ இந்த வாய்ப்பை தந்த அந்த சப்ஸ்கிரைபர்களுக்கும் இந்த ஃபேனை வந்து டொனேட் பண்ணவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆம்பளை முன்னால வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வா.
நன்றி.
இந்த மகிழ்ச்சியான நல்ல மாலை வேளைக்காக முதலாவது இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில குறிப்பிட வேண்டும் என்றால், இறைவன் இங்கிருக்கின்ற முதியவர்கள், பெரியவர்கள் அத்தனை பேரையும் அதிகமாய் நேசிக்கின்றார் என்று சொல்லுவேன். அதற்கு இறைவன் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு அவ்வப்போது அதை உறுதிப்படுத்துகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நம்முடைய Kayalpatnam த்திலிருந்து அருமையான ரியாஸ் பாய் அவர்கள் குடும்பமாக இங்கே வந்திருந்தார்கள். அன்றைக்கு உங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய கால்களிலே, பெரும்பாலானோருடைய கால்களில் அணிந்திருக்கிற அந்த சப்பல் அவர்கள் உங்களுக்கு வழங்கினார்கள். இது மருத்துவ குணம் கொண்ட ஒரு சப்பல். உங்களுடைய தேவைக்காக இறைவன் அருமையான தம்முடைய பிள்ளைகளை கொண்டு இதை தந்தார். அதை தந்ததோடு அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. உங்களுக்கு இந்த அடிக்கடி இங்க மீட்டிங் வருகிறது, அதிலே மிகுந்த வெப்பத்தினால் பாதிக்கப்படுகிறீர்கள், நல்ல காற்று போதுமான அளவிற்கு கிடைக்கவில்லை, சிரமப்படுகிறீர்கள் என்பதை அறிந்து அன்றைக்கு நம்முடைய KAYAL VISION Rafiq பாய் அவர்கள் அதை உடனடியாக அந்த கோரிக்கையாக முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கையை இறைவனும் ஏற்றுக்கொண்டார். இறைவனுடைய பிள்ளைகள் காயல் மாநகரத்தை சார்ந்த அருமையான அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் அந்த KAYAL VISION மூலமாக அதை அறிந்து கொண்டார்கள். உடனடியாக அந்த செய்தி அந்த யூடியூப் சேனல் வழியாக வெளியே போய் கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் என்று எண்ணுகிறேன், அல்லது 4 நாட்கள் தான் இருக்கும். உங்களுக்காக ஒரு 25 ஃபேன் அருமையான சகோதரர்கள் சகோதரிகள் பிரான்சில் இருந்து Kayalpatnam த்திலிருந்து அனுப்பி தந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியோடு ஒரு கரங்களை தட்டி வாழ்த்து தெரிவிக்கலாமா? மிகுந்த மகிழ்ச்சி. அந்த பொருட்களை நம்முடைய இந்த இடத்திலே பயன்படுத்துவதற்கு அதற்கு முன்பதாக அதை வழங்க வேண்டும் என்று விரும்பினோம். அதற்கு சரியான ஒரு நபர் வேண்டும். அதுவும் குறிப்பாக காயல் மாநகரத்தை சார்ந்த பெரியவர்கள் நமக்கு வழங்கி இருக்கிறபடினால் அங்கே உள்ள பெரியவர்களை கூப்பிட்டு அவர்களுடைய கரங்களினாலே அது நமக்கு வழங்கப்பட்டு உங்களுக்கு அது பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். அதன் அடிப்படையில் Kayalpatnam த்தை சார்ந்த முத்து முகமது என்று சொல்லக்கூடிய அருமையான பாய் அவர்கள்தான் இன்றைக்கு காயல் மாநகரத்தினுடைய அந்த நகராட்சியினுடைய தலைவராக இருக்கிறார்கள். அவர்களை அழைக்க வேண்டும் என்று விரும்பி நம்முடைய ரஃபீக் பாய் மூலமாக தொடர்பு கொண்ட பொழுது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அவர்கள் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களும் நம்முடைய ரஃபீக் பாயும் கிளாஸ்மேட், ஒன்றாக படித்தவர்கள், உறவினர்களும் கூட. அவர்கள் வந்திருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களை முதியவர்களாகி உங்கள் சார்பாக வருக வருக என்று நான் அன்போடு வரவேற்கின்றேன்.
அவர்களை வரவேற்கும் வண்ணமாக நம்முடைய இந்த முதியோர் இல்லத்திலே அஸ்திபார கல்லாக ஆணி வேராக இன்றைக்கு இருந்து செயல்படுகிற அருமையான சித்திக் பாய் அவர்கள் அவர்களை சால்வை அணிவித்து அவர்களை வரவேற்பார்கள். நாம் யாவர் கரங்களை தட்டி மகிழ்ச்சியோடு அவர்களை நாம் வரவேற்கலாம். எல்லாரும் கரங்களை தட்டி மகிழ்ச்சியோடு அவர்களை வரவேற்போம். அடுத்து நம் மத்தியிலே வந்திருக்கின்ற அருமையான முபாரக் ஸ்டோர் அந்த பொருட்கள் வழங்குவதிலே கொடுப்பதிலே சீதக்காதி வள்ளல் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் நம்முடைய முதியோர் இல்லத்திற்கு சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அள்ளி தருகிறார்கள். கிள்ளி அல்ல, அள்ளி தருகிற அருமையான ஒரு பாய் அவர்கள் நம்முடைய உணவு பொருட்கள் பயன்படுத்துவதற்கான பொருட்களாக இருக்கட்டும், மற்ற எந்தெந்த சமயத்தில் என்ன பொருட்கள் தேவைப்படும், எப்படி பொருட்கள் தேவைப்படும், அதை இந்த மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அது எப்படி பயன்படும் என்று அறிந்து அந்த தேவைகளை உணர்ந்து அது வெளியே தெரியாமல் கொடுத்து அனுப்புகின்ற அருமையான ஒரு கொடைவள்ளல் அவர்கள் நம் மத்தியிலே வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களுக்கு முதலாவது நம்முடைய முதியோர் இல்லத்தின் சார்பாக நகராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முத்து முகமது அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை கௌரவிப்பார்கள். குறிப்பாக இந்த நிகழ்விலே அருமையான காயல் மாநகரத்தினுடைய தலைவர் அவர்கள் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அவர்களை குறித்து நான் சுருக்கமாக குறிப்பிட விரும்புகின்றேன். இறைவன் இப்படிப்பட்ட மக்களை தான் இப்படிப்பட்ட பெரியவர்களை பார்ப்பதற்கு, அவர்களுக்கு கொடுப்பதற்கு, அவர்களுக்கு உதவி செய்வதற்கு அழைத்து வருகிறான் என்பதை பல வேளைகளிலே நான் எண்ணி பார்க்கிறேன். அவர்கள் ஆழமான நீரோடை என்று சொல்லலாம். வெளியே நீர் போய்கொண்டே இருக்கும், ஆனால் கீழே போகிற நீர் வேகமாக இருக்கும். அப்படிப்பட்ட மற்றவர்கள் வாழுவதற்காக, மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைவதற்காக, மற்றவர்கள் நன்மை பெறுவதற்காக என்ன செய்ய முடியுமோ, எதை செய்ய முடியுமோ, யார் மூலம் செய்ய முடியுமோ, எப்படி செய்ய முடியுமோ அதை மிக சாதுரியமாக மற்ற மக்கள் புகழுகிறார்களா என்பதை எண்ணாதபடி இறைவன் எனக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவி செய்வேன் என்று செய்யக்கூடியவர்கள். குறிப்பாக அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய மனைவி, அவருடைய துணைவியர், அவர்களுடைய ஆசிரியர். ஒருவேளை ஆத்தூரிலே அவர்கள் பணியாற்றுகின்றார்கள் ஆசிரியராக.
பணியாற்றுகின்ற அவர்கள் அங்கே படிக்கின்ற ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள ஒரு மாணவனை சிறப்பாக படிக்க வைத்து அவன் உயர்ந்து இன்றைக்கு எந்த உதவியற்ற சூழலில் இருந்த பொழுது அவனுக்கு முழுவதுமாக பொறுப்பேற்று இன்றைக்கு மருத்துவ படிப்பிற்கு மேல் செல்லக்கூடிய அளவிற்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இன்னும் இறைவன் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட அருமையான தாய் உள்ளம் கொண்ட ஒரு உன்னதமான ஆசிரியர் அவர்கள். இருக்கின்ற அருமையான அந்த நகராட்சியினுடைய தலைவர் அவர்கள், அவர்களுடைய செயலையும் நான் குறிப்பிட வேண்டும். ஒருவேளை எதையும் அலட்டிக் கொள்வதல்ல, சமுதாயத்திற்கு மக்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தூர பார்வையோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். அதில் ஒரு சில காரியங்களை குறிப்பிடுகின்றேன். இன்றைக்கு காயல்மா நகரத்திலே மிக சிறப்பான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஒரு 80 கோடி ரூபாய் அளவில் சிறப்பான பணி நடைபெறுகிறது. என்ன பணி என்றால், அங்கே உள்ள பஸ் ஸ்டாண்ட் சீரமைக்கப்பட்டு மிக சிறப்பாக வரும் நாட்களிலே செயல்பட போகிறது. அந்த பணிகள் இப்பொழுது வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிரதான காரணம் யார் என்றால் இங்கே வந்திருக்கின்ற அருமையான அந்த மாநகரத்தினுடைய தலைவர் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, அங்கே ஒரு மருத்துவமனை இருக்கிறது. பல வேளைகளிலே நம்முடைய முதியவர்கள் அங்கேதான் அட்மிட் செய்யப்படுகிறீர்கள். உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை அங்குதான் வழங்கப்படுகிறது. பல நாட்கள், வாரக்கணக்கில் கூட அங்கிருந்து சிகிச்சை பெற்று சுகம் பெற்று அதன் பின்பு நீங்கள் இங்கே வருகிறீர்கள். இப்பொழுது அந்த மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மாடி கட்டிடமாக உருவாக்கப்பட்டு எல்லா வகையான மருத்துவ சிகிச்சைகளும் அங்கே அளிப்பதற்கான ஒரு பணி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிக்கு பிரதான காரணம் யார் என்றால் இங்கே வந்திருக்கின்ற அருமையான தலைவர் அவர்கள் தான். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது, மிக வேகமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. அது சீக்கிரத்திலே அது பயன்பாட்டிற்கு வரும். அந்த பயன் அதிலே பயன்பெறுகிறதிலே நம்முடைய முதியோர்களும் கட்டாயம் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதற்காகவும் நான் அவர்களுக்கு நம்முடைய முதியோர் இல்லத்தின் சார்பாக மறுபடியுமாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவருடைய மக்கள் சேவை வளரட்டும். இன்னும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலங்களிலே அந்த பொறுப்பிலே இருந்து இது சிறப்பாக செயல்பட்டு எந்த சூழ்நிலையிலும் ஏழை மக்கள், இயலாத மக்கள், இல்லாத மக்கள், பொதுமக்கள் பயனடையும்படியாக அந்த சேவைகளை செய்து சிறப்பு பெற்று தொடர்ந்து பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்கிட்ட 25 பேனை ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. இப்போ அதை வந்து இப்போ நம்மளோட நகர்மன்ற தலைவர் மூலமா இது நான் பேனை 25 பீஸையும் நான் உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். நான்
ஸோ இதுல ஒரு ஃபேன் இருக்கு, பாக்கி
24 பீஸ் அங்கே பாக்ஸ்ல வச்சிருக்கேன்.
பாக்ஸ்ல இருக்கு, அது மொத்தமா இருக்கு என்ன?
இந்த ஒரு பீஸ் மட்டும் நான் உங்க
சரி,
லைட் முதியோர் இல்லத்திற்கு Kayalpatnam முபாரக் ஸ்டோர் உரிமையாளர் பீர் முகமது அவர்கள் எப்பொழுதும் இந்த முதியோர் இல்லத்தின் மீது மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் கொண்டவர். அவர் வரும்போதெல்லாம் எதையாவது ஒரு பொருளை கொண்டு வரணும் என்று விரும்பக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த நன்மக்கள் இப்ப வந்து அந்த கிளாக்கை அஜந்தாங்கிற ஒரு நல்ல ஒரு கம்பெனி கிளாக்கை 2 கிளாக்கை அவங்களும் நம்மளுடைய நகராட்சி மன்ற தலைவர் முத்து முகமது ஆலிம் அவர்களும் இணைந்து நம்மளுடைய முதியோர் இல்லத்தினுடைய நிறுவனர் நம் பிரேம்குமார் சார் அவர்களிடம் அதை கையளிக்கிறார்கள். நன்றி. அத்தனை ஒப்படைத்த அத்தனைவர்களுக்கும் நன்றி.
மிகுந்த மகிழ்ச்சி. உண்மையிலேயே எங்க மக்கள் இந்த கேலண்டர் பார்க்கறதுக்கு, மணி பார்க்கறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா பெரியவங்க இரவுல அதிக நேரம் தூக்கம் வராது, முடிச்சு உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க, அல்லது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு டைம் தெரியணும், என்ன டைம். ஏன்னா எந்த ரூம்லயும் கிளாக் கிடையாது, வாங்கக்கூடிய சக்தியும் எங்களுக்கு கிடையாது. அதனால இறைவன் அவ்வப்போது பார்க்கிறாரு. உடனே arumuganeri கிழக்கு நோக்கி தான் பார்ப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிழக்க பார்த்தா Kayalpatnam. உடனே அங்க சொல்லி என்ன தேவையோ அது வருது. இன்னைக்கு பாருங்க, 2 கிளாக், அஜந்தா கிளாக், பெரிய கிளாக். ஏன்னா பெரியவங்களுக்கு கண் பார்வை கொஞ்சம் தூர பார்வைன்னு தெரியாது. அதுல பெரிய எழுத்து உள்ள கிளாக்கு இந்த பில்டிங்களுக்கு கீழே இருக்கிற 2 பில்டிங்களுக்கும் கொடுத்துடலாம். எல்லாரும் கைகளை தட்டி மகிழ்ச்சியோட வாழ்த்து சொல்லுங்க. உங்களுக்கு 2 கிளாக் வந்திருக்கு பெரியவங்களுக்கு. ஜீவ சொல்ல அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பாட்டு படிக்கும்போது டைமை பார்த்து தான் பாட்டு படிப்பேன் அப்படின்னு சொல்லி கை தட்டுறாங்க. வாழ்த்துக்கள். அதே மாதிரி பிரேயர் பண்றதுக்கு டைம் பார்த்து பிரேயர் பண்ணுவாங்க. ஆமா, அதுல நம்ம கதிஜா அம்மாவை சொல்லணும். அதிகாலை ஒவ்வொரு நேரமும் சொல்லுவாங்க, டைம் பார்க்கணும். அவங்க ரூம்ல டைம் கிடையாது. இப்ப அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி டைமை பார்த்து தொழலாம், கரெக்டா அவங்களுடைய நேரத்துக்கு தொழலாம். அதே மாதிரி மற்றவங்க பிரேயர் பண்றவங்க, நீங்க எப்ப பிரேயர் பண்றீங்களோ உங்களுடைய தேவைகளுக்காக இறைவன் தந்திருக்கிறார். தந்த அருமையான முபாரக் அருமையான பாய் அவர்களுக்கு தொடர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். வாரி வழங்குகிறார்கள். அவர்களுக்கு இறைவன் இன்னும் கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கொடுப்பார்கள். தொடர்ந்து இறைவன் கொடுக்கும்படியாய், இறைவன் நோக்கி பிரார்த்திக்கும்படியாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்ய இருக்கிறோம். குறிப்பாக இறைவன் நமக்கு அடிக்கடி நல்ல ஒரு சூழ்நிலைகளை, நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறார். குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய மக்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்க வந்து உட்காரும் போதெல்லாம் ஃபேன் நமக்கு அத்தியாவசிய தேவை. 25 ஃபேனை கிடைப்பதற்கு இறைவன் வாய்ப்பு தந்தார். அதற்கு இறைவனுக்கு முதலாவது நான் நன்றி கூறுகின்றேன். அடுத்தபடியாக அதை வழங்குவதற்காக வந்த Kayalpatnam மாநகரத்தினுடைய நகராட்சி தலைவர் மதிப்பிற்குரிய முத்து முகமது அவர்களுக்கு முதியவர்களாகிய உங்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல இன்னும் நம்ம மத்தியிலே வந்திருக்கின்ற முபாரக் ஸ்டோருடைய உரிமையாளர் பீர் முகமது பாய் அவர்களுக்கு முதியோர்களாகிய உங்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம் மத்தியிலே நம்மோடு தோளோடு தோள் கொடுத்து ஆதி நாட்களில் இருந்து இது ஆரம்பித்த சில மாதங்களிலிருந்தே அவர்கள் வருகிறார்கள். சித்திக் பாய் வருவது சும்மா வரமாட்டார்கள். மக்களுக்கு என்ன தேவை, என்ன பண்ணாவது கிடைச்சாலும் அதை கொண்டு வருவார்கள். அதை கொடுக்கிறவர்களை ஊக்கப்படுத்தி இன்னைக்கு கூட காலையில அவங்க வீட்டுக்கு வண்டி அனுப்பி இப்ப பொருளெல்லாம் கொடுத்து விட்டாச்சு. சும்மா வர்றதில்லை, ஒரு குட்டியான நிறைய ஜாமான் வந்திருக்கு. இப்படி கொடுக்கக்கூடிய அருமையான சித்திக் பாய் அவர்கள் உதவி செய்யக்கூடியவர்கள். அவர்களை முதலாவது முதியவர்களாய் உங்களுடைய சார்பாக அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்முடைய நிகழ்வுகள் உலகம் முழுசும் போறதுக்கு பிரதான காரணம் நம்முடைய ரஃபீக் பாய் அவர்கள். மறக்க முடியாது, மறக்க மாட்டோம். அவ்வப்போது எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவர்கள் தான் பிரதான காரணம். சிறிய ஒரு காரியமா இருந்தாலும் அது மக்கள் மத்தியிலே இந்த மக்களுக்கு கிடைக்கிறது, கிடைக்க வேண்டும், தேவை என்பதை எடுத்து சொல்லி உங்களுக்கு வழியையும் வாய்ப்பை உருவாக்கி தருகிறார்கள். அவர்களுக்கு முதியவர்களாகி உங்கள் சார்பாக இருக்கிற கூப்பி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்வை ஏற்படுத்தி தந்த நம்முடைய முதியத்தினுடைய ஸ்டாஃப் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஒளி அமைத்து தந்த நம்முடைய தாமஸ் மோத்திலால் ஐயா, அதே போல எல்லா சுத்தம் பண்ணி நீட்டா வச்சிருக்கிற எல்லா காரியங்களும் ஒழுங்கு செய்த அன்பு பெரியவர்கள், அருமையான தாய்மார்கள், அது குறிப்பா பிரம்மசக்தி அம்மா, இன்னும் மற்ற எல்லாருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். தொடர்ந்து இறைவன் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல தீர்க்க ஆயுசையும் தரட்டும். நீங்கள் வந்திருக்கிற சிறப்பு விருந்தினருக்காக தொடர்ந்து இறைவன் நோக்கி பிரார்த்திக்கும்படியாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you.
இதுல வந்து ஒரு 29 பேர். இதுல வந்து இந்த பிளாக்ல வந்து ஒரு 29 பேர் இருக்காங்க. எல்லாம் முதியோர்கள்.